இதெல்லாம் அடிக்கடி உங்களுடைய கனவில வருகிறதா? அப்போ பணமழையில நீங்கள் நனைய போகிறீர்கள். வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. உலகில மனிதர்களாக பிறந்த அனைவருக்குமே கனவு வரும். இரவு தூங்கும் போது கனவு வரும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கனவுகள் வரும். அதில் அதிகாலையில் நாங்கள் காணுகிற கனவுகள் பலிக்கும் என்று முன்னோர்கள் சொல்லுகிறார்கள். நாம் காண்கின்ற எல்லா கனவும் அதிர்ஷ்டமான பலன்களை தராது. ஆனால் ஒரு சில கனவுகள் மட்டும் அதிர்ஷ்டம் மற்றும் பணக்காரனாக போகிறீர்கள் என்று சில அறிகுறிகளை எங்களுக்கு காட்டுமாம். அவை என்னென்ன என்று இந்த பதிவில் நாங்கள் படித்து முழுமையாக தெரிந்து கொள்ளுவோம். தோடு போடுவது போல கனவு கண்டால், அதாவது தோடு நாங்கள் காதில் போடுவதை போல கண்டால் பணத்தை அதிகமாக சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்குமாம். அதனால் இந்த கனவை கண்ட நாளிலிருந்து வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மோதிரம் அணிவது போல கனவு கண்டால் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்குமாம். மோதிரம் கனவில் வந்தாலே லட்சுமி கடவுளின் பார்வை உங்கள் மீது இருக்குதென்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. பாம்பை கனவில கண்டால், பாம்பை பணம் வைக்கும் இடத்திற்கு பக்கத்தில் பாம்பு இருப்பதாக உங்களுக்கு கனவு வந்தால் உங்களுக்கு பணம் உங்களை நாடி வரப்போகுது என்று ஒரு அர்த்தமாம். அதே போல பால் குடிப்பது போல கனவு கண்டால் சீக்கிரம் பணக்காரனாக போறீர்கள் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. அதே போல தங்கத்தை கனவில கண்டால் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்குமாம். அது மட்டுமல்லாமல் லட்சுமி கடவுளின் அருள் எப்போதும் இருக்குமாம். சீக்கிரமாக கோடீஸ்வரனாக போகிறீர்கள் என்றும் அர்த்தமாம். அதே போன்று ரோஜா பூ கனவில வந்தால், ரோஜா மற்றும் தாமரை போன்ற பூ வந்துச்சுண்டா லக்ஷ்மி கடவுளின் அருள் கிடைக்குமாம். லட்சுமி அருள் இருந்தாலே உங்களுடைய வீட்டில் பணமழை பொழியும். அதே போல விளக்கு கனவில வந்தால், அதாவது விளக்கை எரிவது போல கண்டால் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்குமாம். அது மட்டுமல்லாமல் பணம் உங்களை தேடி வரும் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது.